குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
திருப்பதிங்கிறது தமிழகத்துக்கு சொந்தமான இடம். வல்லபாய் பட்டேல் மொழிவாரி மாநிலம்னு பிரிச்சார். தமிழ்நாட்டினுடைய 1,00,000 சதுர கிலோமீட்டரை இல்லாம பண்ணிட்டார். திருப்பதி ஏழுமலையானுக்கு பின்னால இவ்வளவு பெரிய அகலத்துல ஜடை இருக்குது. எக்கச்சக்கமான கல்வெட்டுக்கள் அந்த திருப்பதி கோயில்ல இருக்குது. நிறைய கல்வெட்டுகளை அழிச்சிட்டாங்க. ஏன்னா கல்வெட்டெல்லாம் தமிழ்ல இருக்குது. மலைவாழ் மக்கள் பெண் தெய்வத்தை தான் அங்க வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்தாங்க. ஆரியர்கள் அவர்களெல்லாம் பிடிச்சி அடிச்சு துரத்தி விட்டுட்டு ஏமாத்தி அப்படி உண்டானதுதான் இந்த ஏழுமலையான் சாமி. ஆரியனுக்கு வந்து தெய்வம் கிடையாது, எதுவுமே கிடையாது ஆரியனுக்கு. அப்படியாப்பட்டவன் இதை இனிமே நீங்க தொடக்கூடாது, நீங்க இங்க வர்றவங்களுக்கு இந்த முடி காணிக்க மொட்டை அடிச்சுட்டு அவங்க ஏதாவது கொடுத்தா வாங்கிக்கோங்க. இது அந்த கோயிலினுடைய வரலாறு. ஆரியர்கள் முழுக்க முழுக்க என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றவங்க. ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ மீனோ ஒட்டகக்கறியோ அதெல்லாம் சாப்பிட்டவங்க. ஆகமம் ஏது? மொழியே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இருந்த தமிழ் சிவாச்சாரியார்கள் வகுத்து கொடுத்தது தான் இவன் பேசுகிற மந்திரமெல்லாம். கைபர் கணவாய் வழியாக 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தாங்கங்கிறதெல்லாம் கிடையாது. தொல்காப்பியர் காலத்திலேயே அவங்க வந்துட்டாங்க. இமயமலையில் இருந்த தமிழ் பேசி கொண்டிருந்த நாகர்களை அடித்து கொன்று கையை வெட்டி காலை வெட்டி சிந்து சமவெளியில் நடந்த கொலைகள், மொகஞ்சதாரோவில் நடந்த கொலை எல்லாமே ஆரியர்கள் பண்ணதான். இறைவன் சிவபெருமானே ஒரு கல்லாக தான் அவங்க இது பண்ணி பார்த்தாங்க. அதுதான் சிவலிங்கம். உடம்பு கொடுத்தது, இறைவனுக்கு கல்யாணம் பண்ணது, புள்ளக்குட்டி கதை எல்லாம் இவங்க உண்டு பண்ணது. இவர்கள் சொல்கிற பொய்யை எல்லாம் நம்பி ஓ அப்படி கூட இருக்குமோ நினச்சி அதெல்லாம் ஒத்து போயிட்டாங்க. ஆனால் உண்மை வந்து
ஆரோரூட்ஸ் சேனலுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது தமிழ் சைவ பேரவையின் தலைவர் Kalaiarasi Natarajan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
திருப்பதியோட வரலாறு என்னமா?
திருப்பதிங்கிறது தமிழகத்துக்கு சொந்தமான ஒரு திரு அப்படின்னு வந்தால் அது தமிழகத்துக்கு சொந்தமான இடம்னு. திருவனந்தபுரம் ஆகட்டும், திருப்பதி ஆகட்டும், திருக்காளத்தி ஆகட்டும், இதெல்லாம் தமிழகத்துக்கு சொந்தமானது. இந்த சனாதனத்தின் அடிப்படையில் வல்லபாய் பட்டேல் மொழிவாரி மாநிலம்னு பிரித்தார். பிரித்த போது திருப்பதிக்கு அதை கொடுத்தாரு, திருவனந்தபுரத்துக்கு இதை கொடுத்தாரு. தமிழ்நாட்டிலேருந்து இப்படி தூக்கி தூக்கி கொடுத்தாரு எல்லாத்தையும். தமிழ்நாட்டினுடைய எல்லை வந்து 2,30,000 சதுர கிலோமீட்டர். இந்த மொழிவாரி மாநிலம்னு பிரித்து விட்டு 1,00,000 சதுர கிலோமீட்டரை இல்லாமல் பண்ணிட்டார். யார்? வல்லபாய் பட்டேல். அந்த 1,00,000 சதுர கிலோமீட்டர் கர்நாடகாவுக்கு, ஆந்திராவுக்கு, கேரளாவுக்கு, இடுக்கி, மூணாறு இதெல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்தது.
முல்லை பெரியாறு நிலம் நம்மளுடையது, என்ன எல்லாமே நம்மளுடையது, எல்லாத்தையும் மட்டும் எல்லாம் நமக்கு இப்போ வைக்கிறான் வேதனை. அந்த மாதிரி போனது அது தமிழகத்தினுடைய ஒரு பதி, அது திருப்பதி திருமலை. அதில் ஆதியில் மலைவாழ் மக்கள் மலைக்காளி அப்படிங்கிற பெண் தெய்வத்தை தான் அங்கே வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்தாங்க மலைவாழ் மக்கள். நானாக சொல்கிறது கிடையாது, இது அந்த திருப்பதி கோயில் தோன்றிய காலத்திலேருந்து பரம்பரை பரம்பரையாக அங்கே அர்ச்சகராக இருந்த அக்னி கோத்திரம் தாத்தாச்சாரியார், ராமானுஜ தாத்தாச்சாரியாருங்கிறவர் 93 வயதில் நக்கீரன் பத்திரிகையில் தொடராக எழுதினது இந்து மதம் எங்கே போகிறது அப்படிங்கிற நூலில். அந்த நூலில் இந்த திருப்பதியை பற்றியும் எழுதியிருக்கார், ஐயப்பன் கோயிலை பற்றியும் எழுதியிருக்கார், தமிழகத்தில் உள்ள எல்லா கோயில்களை பற்றியும் எழுதியிருக்கார், உண்மை வரலாறுன்னு சொல்லி எழுதியிருக்கார். அதைத்தான் நான் இப்போ சொல்கிறேன். இந்த மலைக்காளியை வச்சு மலைவாழ் மக்கள் அங்கே வாழ்ந்துக்கிட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை ஆரியர்கள் வந்தார்கள். அவர் எழுதினது. ஆரியர்கள் அவர்களெல்லாம் பிடிச்சி அடித்து துரத்தி விட்டுட்டு, இது என்ன இது அப்படின்னா, அவங்க நாங்கள் சாமி கும்பிட்றோம், எங்களுக்கு அது நிம்மதியாக இருக்குது, அது இது. ஓஹோ, அதாவது ஆரியனுக்கு தெய்வம் கிடையாது, கோயில் கிடையாது, மந்திரம் கிடையாது, எதுவுமே கிடையாது ஆரியனுக்கு. ஆரியன் ஒரு நாடோடி, மாடு மேய்க்கும் நாடோடி. அந்த நாடோடிக்கு அதெல்லாம் கிடையாது. அப்படியாப்பட்டவன் இந்த மக்கள்கிட்ட இருந்து இதை எல்லாத்தையும் கிரகிச்சுக்கிட்டு, சரி நாங்கள் ராத்திரி தியானத்தில் இருந்து பார்த்தபோது இதை இனிமேல் நீங்கள் தொடக்கூடாது, நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிறோம், நீங்கள் மலைக்கு கீழே இருந்து இங்கே வர்றவங்களுக்கு இந்த முடி காணிக்க மொட்டை அடிச்சுட்டு அவங்க ஏதாவது கொடுத்தா வாங்கிக்கோ. இது அந்த கோயிலினுடைய வரலாறு, ராமானுஜ ஐயங்கார் எழுதினது. அந்த கோயில் முழுக்க முழுக்க மலைவாழ் மக்களால் தாய் தெய்வமாக வழிபட்ட. இன்றைக்கும் திருப்பதி ஏழுமலையானுக்கு பின்னால் இவ்வளோ பெரிய அகலத்தில் ஜடை இருக்குது. கல்வெட்டுக்கள் எல்லாம் எக்கச்சக்கமான கல்வெட்டுக்கள் அந்த திருப்பதி கோயிலில் இருக்குது. அந்த கல்வெட்டுக்களை எல்லாம் ஒரு விதமான மேல் பூச்சு பூசி மறைச்சிருக்காங்க. நிறைய கல்வெட்டுகளை அழிச்சிட்டாங்க. இந்த கல்வெட்டை அழிக்கிறத பார்த்துட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் தமிழர்கள் கொஞ்சம் தைரியம் உள்ளவங்க போய் கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த கல்வெட்டை அழிக்கிறத நிறுத்தியிருக்காங்க. அப்படி இருந்தும் இப்போ கூட அதை சுரண்டி எடுக்கிறான் கல்வெட்டை. ஏன்னா கல்வெட்டெல்லாம் தமிழில் இருக்குது.
முழுக்க முழுக்க திருப்பதி, திருக்காளத்தி இந்த கோயில்களெல்லாம் தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது. இதுதான் கோயில் வரலாறு. இந்த ஆரியர்கள் வந்து புகுந்த பிறகு இவர்களின் குருவாக நம்ம இங்கே ராமானுஜர் இருந்தார்ல, ராமானுஜர் 8ஆம் நூற்றாண்டில் அந்த ராமானுஜர் அங்கே போகிறாரு. அங்கே போய் இந்த மலைவாழ் மக்கள்லாம் இந்த ஆரியர்களோட எந்நேரமும் மோதலாக இருந்திருக்கு, சண்டையாக இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அவங்க, இது இப்போ அம்மாவை வச்சு கும்பிட்டோம், ஆற்றல் சரியில்லை போல இருக்குது, இப்போ இவங்க வந்து பூந்து நம்மளை இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வடிவம் ஒன்று வச்சு கும்பிட்டுருக்குறாங்க. ராமானுஜர் போய் ராத்திரியோட ராத்திரி அதெல்லாம் உடச்சி போட்டுட்டு பெருமாள் இங்கே இருக்காருன்னு சொல்லிட்டார். இப்படியெல்லாம் மாற்றப்பட்ட ஒரு கோயில் அது. ராமானுஜர் காலத்தில் தான் இந்த நாமமே உண்டானது. அதுக்கு முன்னால் நாமம் கிடையாது. அதுக்கு முன்னால் எல்லா சாமிக்கும் பட்டை தான் இருந்தது, நாமம் கிடையாது. ராமானுஜர் தான் நாமத்தை உண்டு பண்ணார். அவர் நாமத்தை உண்டு பண்ணிட்டு வந்தார். அதுலேயே தென்கலை வடகலைன்னெல்லாம் ஆச்சு. இவர்களுடைய வரலாறு, அதாவது இவர்கள் ஆகமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகமம்னா என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ இந்த ஒரு கோயில் கட்டுறான் ஒருத்தன், ஒன்றுமே தெரியாது, ஏதோ ஒரு சிலை இருக்குது, ஐயோ சாமி வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த சிலையை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பூஜை பண்ணுறான், அதுக்கு வழிபாடு பண்ணிகிட்ருக்கான், அதுக்கு ஒரு திருவிழா பண்ணுறான்னா அதுதான் ஆகமம். புரியுதா? போன மாதம் இந்த விழா பண்ணான்ல, அடுத்த மாதம் பண்ணுறானா, தொடர்ந்து பண்ணுறானா, அதான் ஆகமம். இதை வந்து ஏதோதோ சொல்லி மக்களை பயமுறுத்தி ஆகமத்துக்கு புறம்பானது, ஆகமத்தை அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க. இந்த மலைவாழ் மக்களுக்கு அதெல்லாம் என்ன தெரியும்? அவங்க ரொம்பவும் அவங்கள ஏமாற்றி அப்படி உண்டானது தான் இந்த ஏழுமலையான் சாமி. அதன் பிறகு இந்த திருக்காலத்தையும் அவர்கள் கைப்பற்றினார்கள். 63 நாயன்மார்களில் ஒருவராக வரக்கூடிய கண்ணப்பர் திருக்காளத்தி மலையில் இறைவன் சிவபெருமானை வழிபட்டவர். நம்ம தமிழ் மரபில் கண்ணப்பர் இருக்கார். அவரை இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, கண்ணப்பரை இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, காளத்தியும் இவங்க பிடிச்சிக்கிட்டாங்க. அப்புறம் திருத்தணிக்கிட்ட வந்தாங்க. அப்போ தான் நமக்கு கொஞ்சம் வீரம் வந்தது. இந்த மபொசி போராட்டத்தில் அந்த திருத்தணி மீட்கப்பட்டது. இல்லைன்னா அதுவும் போயிருக்கும்.
இப்போ நிறைய போல கேள்வி தான் இருக்குது. இப்போ முருகனும் ஒரு காலத்துல மலை மேல் இருப்பதெல்லாம் முருகன் அப்படிங்கிற ஒரு பேச்சும் வெளிப்பட்டதுல, இப்போ திருத்தணி மலை மீது, ஐ மீன் திருப்பதி மலை மீது இருக்கிறதும் முருகனா இருக்கக்கூடும்.
இந்த ஆரியர்களோட மலைவாழ் மக்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்போ புதுசு புதுசாக அவங்களுக்கும் இவங்ககிட்டேருந்து எப்படி தப்பிக்கிறதுங்கிறதுக்காக அவங்க உண்டாக்கினது தான் பாலாஜி அப்படிங்கிறது. பாலமுருகன், பாலன் அப்படின்னால முருகன்னு தான் அர்த்தம்.
அவங்க தான் அந்த முருகரையும் வச்சு வணங்கி எல்லாத்தையுமே இவங்க உடச்சி தகர்த்தாங்க. முருகரையும் கொஞ்ச காலம் வச்சு அவங்க வழிபட்டிருக்காங்க. இவங்கக்கிட்ட போராடிக்கிட்டு முருகரையும் கொஞ்ச காலம் வச்சு வழிபட்டிருக்காங்க. அதனால தான் பாலாஜின்னு பேர் வந்தது. இப்போ பெருமாளுக்கு பெருமாள்னு தான் பேர், பாலாஜின்னு எங்கே வந்திருக்கு பேர்? எங்கேயுமே கிடையாது. இந்த முருகனை வழிபட்டதுனால பாலாஜின்னு பேர். அதை போராடி அதையும் இது பண்ணி அப்புறம் அவங்கள அடித்து துரத்திட்டு இதே போராட்டம் நடந்திருக்கு அந்த இடத்துக்காக.
இதற்கான காரணம் தான் என்னம்மா? ஒரு பிராமணர்கள் முழுமையாக தமிழர்களை வந்து ஆட்சி செய்யணும் அப்படிங்கிற நோக்கமா, இல்லை வேற ஏதாச்சும் ஒரு நோக்கமா இருக்குமா அந்த இடத்த கைப்பற்றுறதற்கு?
பிராமணர்கள் மற்றவர்களை அடிமைப்படுத்தி ஆதிக்க சக்தியாக வாழ வேண்டும் என்பது ஆரியர்களுடைய நோக்கம். அதன் அடிப்படையில் தான் நம்முடைய வரலாறே அமைஞ்சிருக்குது. அவர்கள் வந்து இந்த பாடப்புத்தகத்தில் நமக்கு வர்ற மாதிரி கைபர் கணவாய் வழியாக 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தாங்கங்கிறதெல்லாம் கிடையாது. அதற்கு முன்பாகவே தொல்காப்பியர் காலத்திலேயே அவங்க வந்துட்டாங்க. வந்து இமயமலையில் இருந்த தமிழ் பேசி கொண்டிருந்த நாகர்களை அடித்து கொன்று அவர்களுடைய 99 கோட்டைகளை தகர்த்து அவர்களையெல்லாம் கையை வெட்டி காலை வெட்டி என்னென்னவோ பண்ணி சிந்து சமவெளியில் நடந்த கொலைகள், மொகஞ்சதாரோவில் நடந்த கொலை எல்லாமே ஆரியர்கள் பண்ணதான். அவர்களுக்கு ஆதிக்க உணர்வு. அவர்களை வந்து இப்போ, அதாவது எப்போ அவர்கள் வந்து சைவர்கள் ஆனார்கள் அப்படின்னா, தமிழர்களை பார்த்த பிறகு தான் அவர்கள் வந்து மாமிசம் சாப்பிட்றதே விட்டாங்க. அதுக்கு முன்னால் நாடோடிகள், என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்றவங்க. ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ மீனோ ஒட்டகக்கறியோ என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு தான் அவங்க.
பிராமணர்களும் அசைவம் சாப்பிட்ருக்காங்களா?
ஆரியர்கள் முழுக்க முழுக்க அதெல்லாம் சாப்பிட்டவங்க. அப்போ அந்த மனு சாஸ்திரத்திலே இருக்குது, ஒரு வேள்வி செய்யும்போது ஒரு கன்றுக்குட்டியை வேக வச்சு அமாவாசையில், ஒவ்வொரு அமாவாசையிலையும் 8 பேர் கூடி ஒரு வேள்வி செய்தால் அந்த 8 பேரும் அந்த கன்றை சாப்பிடணும் அப்படின்னு. அதெல்லாம் அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க தான். தமிழர்கள் தான் அப்போ சைவமாக இருந்தவர்கள். என்னன்னா உயிர்கொலை செய்யக்கூடாதுங்கிற கொள்கையில் வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். கற்காலம், இரும்பு காலம், வெங்கல காலம், எல்லா காலமும் போயிட்டு மனிதனாக மாறிய பிறகு அவர்களுக்கு வந்து தொல்காப்பியம் போன்ற நூல்கள், தமிழ் சங்கம் அமைக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு இறைவன் வந்து எல்லாவற்றையும் உணர்த்திருக்கார். உயிர்கொலை செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இறைவன் சிவபெருமான் உணர்த்தியது. அந்த அடிப்படையில் முழுக்க முழுக்க சைவர்களாக இருந்தவர்கள் தமிழர்கள். அந்த தமிழர்கள்கிட்ட இருந்து தான் இவன் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டான்.
சைவத்தையும் சேர்த்து.
எல்லாத்தையும் கற்றுக்கிட்டான். கோயில் அவனுக்கு ஏது? நாடோடிக்கு ஏது கோயில்? இருப்பிடம் ஒன்றும் கிடையாது. ஏது கோயில்? ஆகமம் ஏது? மொழியே கிடையாது. ஆகமம் ஏது? மகேந்திர பல்லவன் ஆட்சி காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் இருந்த தமிழ் சிவாச்சாரியார்கள் வகுத்து கொடுத்தது தான் இவன் பேசுகிற மந்திரமெல்லாம். நம்ம தமிழன் சிவாச்சாரி அவன் கற்றுக் கொடுத்தது தான், இவனுக்கு ஒன்றும் தெரியாது. புரியுதா? இப்படி இருந்த ஆரியர்கள் அவர்கள் வந்து கொலை அதுக்கெல்லாம் ஒன்றும் பயப்படவே மாட்டாங்க. ஒத்து வரலையா உடனே வெட்டிடுவான். வெட்டு குத்து. ராகுல சாங்கிருத்தியாயன் கதை வால்காட்டு கங்கை அப்படிங்கிற புத்தகத்தில் இவர்களை பற்றியெல்லாம் தெளிவாக எழுதிருக்கு. வேத காலத்து ஆரியர்கள் அப்படின்னு ஒரு நூல் எல்லாம் அது அவர் எழுதுற சாங்கத்து.
இப்போ திருப்பதியில் கடவுள் உருவான விதம் சரி, இப்போ திருப்பதியில் அந்த லட்டு பிரசித்தி பெற்றதன் காரணம் என்ன? இதற்கு முன்பாகவும் லட்டு தான் இருந்தது ஆரம்பத்து காலத்துல இருந்து.
இல்லை, அவர்கள் வந்து பிரசாதம்னு, அதாவது பிரசாதம்னு ஒன்று செய்து படைச்சிருக்காங்க இறைவனுக்கு. இறைவனை வந்து மனித வடிவத்தில் தானே அவங்க பார்த்துருக்காங்க. தமிழர்கள் எப்படி பார்த்தார்கள்னா மனித வடிவத்தில் பார்க்கல, சூரியனை தான் இறைவனாக பார்த்தாங்க முதல்ல. அப்புறம் வந்து ஏதாவது அமானுஷ்யமாக இருந்தால் அதை வழிபட்டிருக்காங்க. அப்போ இயற்கை இப்படி வழிபட்டவர்கள் அவர்கள். அப்படி வழிபட்டவர்கள் உருவமே முதல்ல இறைவனுக்கு அவங்க கொடுக்கல, சிவலிங்கத்தை தான் முதல்ல அவங்க இது பண்ணது. ஒரு கல், எப்படி அந்த கல் கூட வந்ததுன்னா நடுக்கல் அப்படின்னு சொல்லிட்டு போரில் மரணம் அடைவதற்கு நடுக்கல் வைப்பாங்க. அதன் அடிப்படையில் இறைவன் சிவபெருமானே ஒரு கல்லாக தான் அவங்க இது பண்ணி பார்த்தாங்க. அதுதான் சிவலிங்கம். மற்றபடி உருவமே கொடுத்த தமிழர்கள் வழிபட்டது கிடையாது. இந்த உருவ வழிபாடு இவர்கள் ஏற்படுத்தியது. ஆரியர்கள், அதாவது இவங்க யாருன்னா அந்த யூத மரபில் வந்தவங்க தானே. இப்போ மெக்கா மதினாவிலெல்லாம் அவர்கள்லாம் உருவ வழிபாட்டில் தான் இருந்திருக்காங்க. அதை தான் வந்து அவர் நபிகள் வந்து அதை எதிர்த்திருக்காரு. அந்த மாதிரி இவங்க அப்படி வந்தவங்க இங்கே வந்து இந்த உருவ வழிபாட்டை இவங்க தான் உடம்பு கொடுத்தது, இறைவனுக்கு கல்யாணம் பண்ணது, புள்ளக்குட்டி கதை எல்லாம் இவங்க உண்டு பண்ணது தான். இதை அப்போ அந்த காலத்தில் வந்து நம்ம வாழ்ந்த தமிழர்கள் ஒரு கள்ளங்கபடம் இல்லாதவர்கள். இவர்கள் சொல்கிற பொய்யையெல்லாம் நம்பி, ஓ அப்படி கூட இருக்குமோ, ஓ சிவபெருமான் இப்படி தான் இருப்பாரோ, ஓ அவர் பெரியவர் இல்லையா, அதனால் அவருடைய மனைவி அப்படி இருக்கலாம், பிள்ளை அப்படி இருக்கலாம், எது ஆனமுகத்தோட புள்ள இருக்கலாம், இப்படியெல்லாம் யோசி அவங்களும் நினச்சிருக்காங்க. நம்மளுடைய தமிழ் முனிவர்களும் பெரியோர்களும் அப்படியெல்லாம் நினச்சிருக்காங்க. நினச்சா அதெல்லாம் ஒத்து போயிட்டாங்க. ஆனால் உண்மை வந்து தமிழர்களுக்கு அந்த வழிபாட்டு முறைகளெல்லாம் அப்படி கிடையாது.
இப்போ லட்டு தான் தொடர்ச்சியாகவே அந்த பிரசாதம் கொடுக்கப்பட்டது. அதுக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க முன்னாடி வேற ஏதாவது கூட இருந்திருக்கலாம், வேற உணவாக கூட இருந்திருக்கலாம்.
முன்ன கூட அந்த வடைன்னெல்லாம் ஒன்று கொடுப்பாங்க, வடை லட்டு கொடுத்துருக்குறாங்க. அப்போ லட்டு வந்து 200 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆரியர்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு சாப்பாடு ரொம்ப மெயின் அவங்களுக்கு. அதாவது ஆரியர்கள் கடவுள்கிட்ட என்ன வேண்டாங்க, அவங்களுடைய கடவுள் யார் அப்படின்னா இந்திரன் தான் அவங்களுடைய கடவுள். இந்திரன்கிட்ட என்ன வேண்டாங்க அப்படின்னா, எங்களுக்கு நல்ல உணவு கொடு, பட்டு பீதாம்பரம் கொடு, அணிமணி கொடு, நல்ல மதுபானம் கொடு, உனக்கும் அந்த மதுபானத்தை கொடுக்குறோம்.
நல்ல உணவு கொடு. சைவ உணவெல்லாம் அங்கே கேட்கல, மோட்சம் கேட்கல, சொர்க்கம் கேட்கல, உணவு கொடு. அப்போது அவர்கள் வந்து சாப்பிட்றதுல ரொம்ப, ஏன்னா அந்த உடம்பை அப்படி வச்சுருந்துருக்காங்க. அதனால் அந்த லட்டுவெல்லாம் 200 வருஷத்துக்கு முன்னால் அவங்க உண்டாக்கி விட்டாங்க அப்படிங்கிறதுல எந்த மாறுபாடும் இருக்கிறதுக்கு வழி இல்லை. கூடவே வேறு வேறு பிரசாதங்களாக அவங்க செய்திருப்பாங்க. அப்புறம் சாதாரணமாக ஒவ்வொரு நாளும் ஒரு 100-200 கூடையில் பிரசாதம் இது பண்ணுறாங்க. புளியோதரை, அந்த அண்ணா இந்த அண்ணா என்னென்னவோ பண்ணி அப்படியே அந்த மூங்கில் கூடையில் வரிசையாக வச்சு படையல் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி பிரசாதங்கள் நடக்குது. அதனால் அவங்க பலவிதமான பிரசாதங்களை பண்ணியிருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அப்படியெல்லாம் ஒன்றும் நடந்ததாக எனக்கு கேட்கல. நான்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கையில் இந்த சுண்டல் பொங்கல் கொடுப்பாங்க. அதெல்லாம் காசுக்கெல்லாம் வாங்கினதும் கிடையாது, விற்றதும் கிடையாது. நம்ம ஊரில் ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் பார்த்தா இந்த பிரசாத விற்பனையெல்லாம் கிடையாது. அப்புறமா இந்த பிராமணால் தான் இதெல்லாம் கொண்டு வந்தது. கொண்டு வந்து அதில் ஏலம் எடுத்துக்கிட்டு, கடைகளை ஏலம் எடுத்துக்கிறது, கமிஷன், சம்பாத்தியம், இப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கை முறை இது. இதுதான் சனாதனம். பவன் கல்யாண் சொல்கிற சனாதனம் இதுதான்.
உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டீங்க, ரொம்ப நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.